அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இறந்து போனதுக்கு அப்புறம் இந்த திசையில தான் படுக்கணும், அதாவது வடக்கு திசையில தான் படுக்கணும், இல்லாட்டினா தெற்கு திசையில படுக்கணும்னு சொல்லுவாங்க.
எதை படுக்கணுன்றாங்க?
அவங்க தலை வைக்கிறது பணம் மனுஷன் இல்ல, பிணத்தை தான்.
பொணத்தியா இல்லை மனுஷனியா? பொணத்தை. காரணம் என்ன தெரியுமா? இமயமலை எந்த சைடு இருக்குது? இந்தியாவில் இமயமலை எந்த சைடுமா இருக்குது?
வடக்கு திசை, நார்த் சைடு.
அதை பார்த்து தான்மா தலையை வைக்கிறான்.
எஸ் எஸ் எஸ், தமிழ்ல
அதை பார்த்து தான். ஏன்னா இமயமலையில் கடவுள் இருக்கிறான், அதை பார்த்தான செத்த பிறகாவது படுக்க வை, அதை பார்த்தான கும்பிட்டுன்னுக்கிட்டோன்னு இப்படி படுக்க வைக்கிறாம்மா. இதுதான் கதை.
தூங்கும் போது கூட அதே மெத்தட் ஃபாலோ பண்ணுவாங்க.
ஆமாம், தூங்கும்போது என்ன பண்ணுவோம், இந்த பக்கம் படுக்கக்கூடாது, அந்த பக்கம் தலையை வச்சு படு, இல்லை மேற்கு தலையை வச்சு படணும். ஏன்னா கிழக்கு தலையை வச்சுனா நீ தாழ்ந்து போயிடுவ, மேற்கு தலையை வச்சுனா உயர்ந்து போயிடுவேன்றது வகுத்து வச்சுக்கிறதா. இதெல்லாம் உண்மை கிடையாது.
சப்போஸ் நம்ம ராங்கான டைரக்ஷன்ல படுக்கும்போது அந்த சொப்பனங்கள் வரும் அப்படிங்கிறது
அதெல்லாம் நான் எப்படி நாலு பக்கமும் படுத்து பார்க்குறேன், எனக்கு ஒரு கனவு கூட வரமாட்டேங்குதுமா. ஏன்னா கனவு உலகத்துலையாவது நான் மிதக்கலாம், நிஜ உலகத்தில் என்னால் மிதக்க முடியல. கனவு உலகத்துலையாவது மிதக்கலான்னு நானும் எல்லா திசையிலும் படுத்து பார்க்குறேன், ஒரு கனவும் வரமாட்டேங்குது. சரி, எனக்கு மட்டும்தான் வரல, என்னுடைய சீடர்கள் இந்த பாடம் பண்ணவங்களுக்கு யாருக்காவது வந்தானா ஒரு கனவும் வரமாட்டேங்குது சாமி எங்களுக்கு கூடன்றாங்க. ஏன்னா கனவு வர்றது மூளையினுடைய பலவீனம். கனவு வர்றது மூளையினுடைய பலவீனம்.
மூளையினுடைய
இந்த புல்லாக குடிக்காரங்கிறதம்மா ஓவராக குடிச்சிட்டு கை காலெல்லாம் ஒதுரும். அவன் என்ன பண்ணுவான், அந்த குடி இருக்கும்போது நல்லா ரப்பாக உட்காந்துப்பான். குடி இல்லைன்னா என்ன ஆகிடும்னா, ஐயோ என்னை வெட்ட வராங்க, ஐயோ என்னை குத்த வராங்கன்னுவான். கனவுல மனுஷன் காண்றான் பாரு, அவன் நினைவிலே கண்டுக்கின்னு இருப்பான். காரணம் என்னன்னா அந்த நரம்பு தளர்ச்சி. மூளையில் கோடிக்கணக்கான நரம்புகள் இருக்குது. இந்த மயிரளவு கணம்தான் இருக்கும். அது வந்து அது எந்த நரம்பு தளர்ச்சி அடையுதோ அதுக்கேற்ற மாதிரி கனவுகள், பயங்கள் இதெல்லாம் வரதான் செய்யும். அதனால் இந்த காற்றால் அந்த மூளை பலவீனம் அடைஞ்சதுதான் பலமாக்கிட்டா கனவே வரமாட்டேன். நான் தப்பு பண்ணிட்டேம்மா, கனவு கண்டுக்கினா வாழ்ந்துருக்கலாம், அதை விட்டு போட்டு இங்கே வந்து கத்தி கிடக்கிறேன். அதனால் இந்த பாடம் பண்ணால் கனவுகளே வராது. வந்தாலும் கனவுகள் நீ எங்கேயோ கடவுளை தேடுற மாதிரி கனவு தான் வருமே தவிர பேய் வந்து பிசாசு வந்து சாவு வந்து இந்த கனவெல்லாம் இதில் வராது. சொல்லுமா.
சரிங்க சுவாமி, நன்றி. இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு ஃபவுண்டேஷன் போகிறோம், இப்போ ஈஷா யோகா ஃபவுண்டேஷன் போகிறோம், அங்கே போயிட்டு ஒரு சில ஆறுதல் தேடுறோம், பைசா செலவு பண்ணுறோம். அப்புறம் இன்னொரு கொஞ்ச நாள் கழிச்சு இங்கே போய் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு முயற்சி எடுக்கிறோம். இந்த மாதிரி கண்டினியூஸாக நம்ம மனசு வந்து மாறி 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 ஒவ்வொரு இடத்துக்கா போய் கடைசியில் அதுக்கான ஒரு பலனே இல்லாத மாதிரி நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கு.
ஆமாம், எப்பவுமே அதுக்கு தான் சொன்னான், ஒன்றை பிடித்தோர்க்கே உண்மை வசப்படுமேன்னா. எதையாவது ஒன்று முட்டாள்தனமாக கூட இருக்கட்டும், நீ அதையே செய்துனா அது அறிவாளித்தனமாக மாறி போயிடும். ஆனால் இது இல்லை இது இல்லை இது இல்லைன்னு இன்னும் அங்காடி நாய் மாதிரி அலைஞ்சீங்கன்னா எதுவுமே கிடைக்காது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். வால்மீகி ஒரு கொள்ளைக்காரன். அந்த வால்மீகி செய்த பாவத்துக்கு 3 சாமியார் சொல்கிறாங்க, அப்பா நீ நிறைய பாவம் பண்ணிட்ட, இந்த பாவத்தை நீ எப்படி தீர்க்க போகிற அப்படின்னும் போது அவர் வால்மீகி கேட்குறார், சாமி நான் என்ன பண்ணணும் இந்த பாவத்தை தீர்க்கணும் அப்படின்னு. அந்த 3 சாமியார் சொல்கிறாங்க, ஒரு மாமரத்தை காட்டிட்டு மாமரம் மாமரம் சொல்லு அப்படின்னாங்க. இது முட்டாள்தனம் தானே.
ம்.
கடவுளே கடவுளேன்னு சொல்லுன்னா கூட அறிவு பூர்வமாக இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ஆனால் மாமரத்தை பார்த்து மாமரம் மாமரம் சொல்லுன்ட்டு போனால் அது முட்டாள்தனமாக தெரியலையா?
ஆமாம்.
ஆனால் முட்டாள்தனம் அறிவாளித்தனமாக மாறி போச்சு. மாமரம் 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 சொன்னது ராமா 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 நாய் போய் வால்மீகி ராமாயணம் எழுதணும். ஏன் அது முட்டாள்தனமாச்சே? நான் போய் தென்னை மரத்தை தென்னை மரம் தென்னை மரம் சொல்கிறேன்னு சொல்லலை, அவன் சொல்லியிருந்தானே முட்டாள் ஆயிருப்பான். ஒன்னையே சொன்னதால் அவன் அறிவாளி ஆனான். எந்த ஒரு செயலும் ஒரே குரு கிட்ட இருந்து உண்மையை ஆராயணுமே தவிர அங்காடி நாய் மாதிரி இங்கே என்னக்குது அங்கே என்னக்குதுன்னு போகிறவனுக்கு எதுவுமே கடைசி வரைக்கும் கிடைக்காமையே போயிடும். உண்மையே தெரிஞ்சிக்க முடியாது அவன். ஏன்னா நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ இடத்துல எத்தனையோ மதத்தில் எல்லா போதனைகள்லேயும் சரி, இது மாதிரி உட்காந்து கேள்வி கேட்டு பதில் சொல்கிற ஆசிரமத்தையோ இல்லை குருவையோ நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. ஒரு சப்ஜெக்ட் வச்சுக்கின்னு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அவங்க பேசிட்டு போவாங்களே தவிர உன்னை கேள்வி கேட்க சொல்லி பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப ஆபத்தானது இது. இப்போ நீ படித்த பொண்ணு, நான் ஒரு கை நாட்டு கேஸு, நீ என்ன கேட்க போகிறேன்னு எனக்கு தெரியாது. அப்படி தெரியாத போது எனக்கு தெரியாத கேள்வி நீ கேட்டீங்கன்னா நான் மாட்டிப்பேன்ல,
அவங்களுக்கு சொல்ல தெரியாதுங்க சார்.
ஆபத்து தானே அது. ஆனால் அந்த ஆபத்தான காரியத்தை நான் செய்துன்னுக்கிறேன். ஏன் செய்துங்கிறேன் தெரியுமா? மனுஷனுடைய மனசில் முதல்ல கடவுளை தேடணும்னா அவனுடைய மனசில் சந்தேகங்கள் வெளியே போகணும். அப்போ தான் அவன் கடவுளை தேட முடியும். அவன் மனசுக்குள்ளே 1000 சந்தேகங்களை வச்சுன்னு ஆண்டவனை தேடவே முடியாது. அதனால் முதல்ல அவன் மனசில் இருக்கிற சந்தேகங்கள் போகட்டுன்றதுக்காக பேசிங்கிறேன். இது எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது.
இது 10,000 கேள்வி அவர் கேட்டுக்கிறாருன்னா கொஞ்சம் 1,00,000 பதிலாவது நான் சொல்லியிருக்கணும். அது அவ்வளோ விரிவாக சொன்னால் தான் அது புரியும். ஒருத்தனை இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்டுடலாம், ஆனால் அது எப்படி இருக்குது என்ன பண்ணுதுன்னு நான் வெறிச்சு சொல்லணும்.
கண்டிப்பா சார்.
அது எவ்வளோ கடினமான வேலை தெரியுமா? அப்படி 10,000 கேள்விக்கு நான் அவருக்கு பதில் சொல்லிக்கிறேன். இது இவருக்கு மட்டும் சொல்லியிருக்கிறது, மீதி சீடருங்க கேட்டது, மற்ற வீடியோக்காரங்க கேட்டது. அப்போ எவ்வளோ பேருக்கு பதில் சொல்லியிருக்கிறேன்.
கண்டிப்பா.
ஏன் சொல்கிறேன், இதை எல்லாரும் அறியணும் உண்மையை. சும்மானா கண்மூடித்தனமாக மதம் ஜாதின்றதில் மூழ்கி போயிருக்கிறான், தெளிவடைஞ்சு வெளியே வரணும் அப்படின்றதுக்காக பேசுகிறேன்.
கண்டிப்பா சார்.
சொல்லுமா.
ரொம்ப நன்றி.
அன்பே சிவம், மனமே குரு, ஆத்மானந்த சாமி.
ஆத்மான சாமி.
சாமி, எனக்கு நாகர்கோவில் பக்கத்துலேருந்து ஈசாந்தி மங்கலம்.
ம்.
ஈசாந்தி மங்கலம்னா ஐயா ஞாபகம் தான் வரும். ஈங்கிறது ஈசன், ஈசன்னா இங்கே குரு தான், அதான் சிவம். ஈங்கிறது ஈசன், சாந்திங்கிறது அமைதி, மங்களம்னா மங்களகரமான நாள். ஈசன் குடியிருந்தவர் தான் எங்கள் ஐயா பிரம்மஸ்ரீ ஐயா நித்யானந்த சாமி. நான் என் வயசு 49 வயசாகுது. எவ்வளவோ வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆரம்பத்தில் தண்ணிலாம் அடிப்பேன், தண்ணி அடிப்பேன், எப்படி இல்லாமல் இருந்தேன். ஐயாவுடைய பீச்சை என்னைக்கு கேட்டனோ அன்னிலேருந்து தண்ணி அடியை விட்டேன்.
சூப்பர்.
தண்ணி அடியை விட்ட காரணம்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் மனம்தான் காரணம். என் மனசு காரணம்னா என் குரு தான் எனக்கு காரணம். குரு தான் எனக்கு கடவுள். உலகத்தில் எது கடவுள்னா குரு தான் கடவுள். நீ குருவை பார்த்தா தான் நீ கடவுளை அடைய முடியும். நீ கடவுளை பார்க்காண்டாம், நல்ல மனிதனாக வாழ், நல்ல ஒழுக்கமாக வாழ். இந்த பாடம் அவசியம். அன்பே சிவம் மனமே குருன்னு மனித கடவுள் வந்து அன்பில் தான் இருக்கான். ஆற வாரத்தில் ஒருபோதும் பார்க்க முடியாது. ஐயா சொல்லுவார். ஐயா வந்து வங்கத்து சிங்கம், இந்த உலகத்தின் ஆன்மீக சிங்கம். எத்தனையோ மகான்கள் வந்து போன பாதை இது. எவ்வளவோ அறிவுகள் சொல்லியிருக்கான். ஆனால் அகஸ்தியர் பாடலில் ஐயா சொல்லும், சாமி மத்தி மாடு மாதிரி இருக்கான், எதையுமே அவன் காதில் வாங்க மாட்டேங்கான். எவ்வளோ ஞானிகள் வந்த போன பாதை இது, எத்தனையோ மகான்கள் வந்த பாதை. அப்போ ஒரு மனிதனாக இருந்தாச்சுன்னா எதை சொன்னாலுமே அவன் மனம்தான் காரணம். ஆனால் மனசு எடுக்கணும். ஆனால் எனக்கு சொன்னதை வந்து குரு தான் எனக்கு கடவுள். ஏன்னா நான் ஐயா சொன்னதை வந்து இன்றைக்கும் நான் கடைப்பிடிச்சிட்டு இருக்கேன். தண்ணி அடியை விட்டு இந்த வருஷம் ஐயாவை அன்னைக்கு பார்த்து ஆரம்பத்தில் பார்த்தேன். ஆனால் மீன் முட்டை சாப்பிட மாட்டேன், வருஷங்களாச்சு. இது வரைக்கும் நம்ம இந்த பாடத்தை வந்து சிறப்பாக பண்ணணும், அதான் எனக்கு ஒரே ஆசை. ஐயாவை தான் உங்களை பார்க்கேன், குரு வடிவத்தில் உங்களை தான் பார்க்கேன். இல்லை அப்டா மார்க்கில் இது காய்கறி மூடான் சமைக்கேன், 100 கிலோ மூடெல்லாம் சமைப்பேன். ஆனாலும் இந்த பாடத்தை கண்டிப்பாக பண்ணணும், வைராக்கியமாக பண்ணணும். எதை பண்ணமோ ஏன்னா அதான் நம்ம கூட வரப்போகுது. அப்போ இந்த பாடங்கள் வந்து நம்ம மூடை சமைக்கும்போது 70 கிலோ 80 கிலோ சமைப்பேன். ஒரு பாடம் பண்ணலாம் ஒன்றும் இல்லையா சாமி?
பாடங்கள் ஒன்றும் இல்லையா?
தாராளமாக பண்ணலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் கிடையாது. அதான் சிலவங்க சொல்லுவாங்க, இந்த மூட தூக்க ஜிம்மில் பாடம் பண்ண முடியாது, கஷ்டம் அப்படிலாம்.
தாராளமாக பாடம் பண்ணலாம். ஆனால் அதுக்கான மருந்து மாத்திரை எல்லாத்தையும் எடுத்துக்கணும். அதனால் ஒரு குறையும் கிடையாது.
இல்லை மருந்து மாத்திரை இது வரைக்கும் ஐயா பார்த்த பிறகு எந்த மருந்து மாத்திரை சாப்பிடல. இப்போ ஆரோக்கியமாக இருக்கேன், நல்லதே நடக்கும், நல்லதே செய்யணும். அதே மாதிரி சின்ன ஒரு வேண்டுகோள், ஐயாவுடைய பிறந்தநாள் வந்து இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக ஐயாவை கொண்டு வரணும். ஏன்னா அந்த இது ஏப்ரல் 29 இது ஒவ்வொரு இடங்களும் பண்ணுங்க. ஆனால் எல்லா இடங்களுமே ஐயாவுடைய பேர் தெரியணும், பேர் புகழ் தெரியணும். இல்லை ஐயான்னு ஒன்று இல்லைன்னா இந்த மாதிரி வழிகள் தெரியாது. எத்தனையோ மகான்கள் வந்து எழுதி வச்சுட்டு போயிட்டான், ஆனால் யாருமே சொல்லலை. ஆனால் ஐயா வந்து மனிதா நீ கடவுளை தேடாத, கடவுளுக்கு அடையாளம் கிடையாது, கடவுளுக்கு அட்ரஸ் கிடையாது, நீ யாருன்னு தேடு, நீ யாருன்னு தெரிஞ்சால் கடவுள் யாருன்னு தெரியும். ஒன்றையே யாருன்னு தெரியலன்னா இந்த உலகத்தை படைச்ச கடவுள் எந்த ஊரில், எந்த நாட்டில், எந்த பூமியில் இருக்கான் எவனுமே சொல்ல முடியாது. கடவுள் ஒரு இடத்துல இருந்தால் எல்லாரும் ஒரு இடத்துக்கு போயிடுவான். அவன் மனம் மாறுபடுது. ஒருத்தன் சிவத்தை கும்பிடுவான், ஒருத்தன் அல்லாவை கும்பிடுவான். அவன் உலகத்தில் எது கடவுள்னா ஐயா தான் கடவுள். பிரம்மஸ்ரீ ஐயா நித்யானந்தா அவர் தான் கடவுள்.
நமக்கு தெய்வம் நம்ம குருநாதர் மட்டும்தான்.
குருதான்.
ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய தொலைநோக்கு பார்வையில் ஒரு ஒரு வார்த்தையும் சொல்லிக்கிறார். எந்த மகன்னு சொல்ல, குருன்னா மனமே குருன்னு இது வரைக்கும் யாருமே சொல்லலை. அன்பே சிவம் திருமூலர் சொன்னார், மனமே குருன்னு நம்ம குருநாதர் மட்டும்தான் சொன்னார்.
ஆமாம், அதேமாதிரி குருதான் சொல்லியிருக்காரு, வேற யாருமே சொல்லலை. அதேமாதிரி தனித்து இருக்கணும். உன் மூச்சு உனக்குள்ள. அதான் அழகிரி சித்தர் பாடலில் ஐயா சொல்லுவார், முத்து முகமுடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையில் மேல் நிறுத்தி அத்தை அடக்க நிலை யாருமில்லா வேளையிலே குத்து விளக்கேத்தி கண்ணம்மா கோலமிட்டு பாரேண்டிங்க. இந்த மூச்சை உனக்குள்ளே அடக்கணும், அங்கே யாருமே இருக்கக்கூடாதான், தனித்து இருக்கணுமா. உன் மூச்சு உனக்குள்ளே அடங்கியிருக்கணுமா. சிவனும் சக்தியும் புருவ மையத்தில் ஆடுவாங்க. இது வந்து அற்புதமான ஒரு பெரிய மகான். இப்படி ஒரு மகானை பார்க்கறதுக்கு போன ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணேன்னு தெரியல, அது பார்க்கணும்னு விதி இருந்திருக்கு. ஐயாவை வந்து அன்னைக்கு நான் எந்த கோயில் குளத்துக்கும் போனது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் கிட்ட ஆகுது. ஆரம்பத்தில் கோயிலுக்கு போனேன், அப்பவும் போகிறது இது விருப்பம் கிடையாது. என்னைக்கு ஐயாவை பார்த்தேன்னா அதுலேருந்து எந்த கோயிலுக்கும் போகிறது போவேன், ஏதாவது டொனேஷன் கேட்டால் டொனேஷன் கொடுப்பேன். கோயிலுக்கு போகிறது மனசு தோணாது. ஏன்னா நான் குருவை பார்த்த பிறகு எனக்கு கடவுள் அவர் தான், அவரை தான் நான் நினைக்கேன், அவர் தான் பாடம் பண்ணுவேன். ஏன்னா உலகத்தில் குரு தான் கடவுள். நான் குருவை தவிர வேறு எதுவுமே நினச்சே கிடையாது. எல்லாரும் அந்த வழியில் வரணும், எல்லாரும் குருவுடைய அருளை பெறணும், அதான் வேண்டுவேன். அதேமாதிரி ஐயாவுடைய ஏப்ரல் 29 இதை விட நான் உலகம் ஃபுல்லாக ஐயாவை கொண்டு வரணும். இன்னும் தெரியாத மக்கள் இருக்குது, இன்னும் தெரிய வைக்கணும். அது தியாகசாமி அவங்க சாமி நினச்சா முடியும். அதேமாதிரி அறிவுரை எல்லா இடங்களும் சொல்லணும்.
ஒரு ஆள் நினச்ச முடியாது சாமி, இது நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இந்த வேலையை பண்ண போகிறோம். ஏன்னா நமக்காக குருநாதர் வந்தார், குருநாதருக்காக நம்ம வாழணும்.
அவரோட புகழை இந்த உலகம் ஃபுல்லாக கொண்டு போகணும். எதுக்காக? அதில் எந்த சுயநலமும் இல்லை. அவரோட பேச்சுக்கள் ஒரு ஒரு மனசுலையும் போய் பதிஞ்சா வாழ்க்கை எப்படி வாழணுன்றது யாரும் சொல்ல வேண்டியதே இல்லை. அந்த பேச்சை கேட்டாலே தெரிஞ்சிடும், ஒரு மனுஷன் இப்படி தான் வாழணும்.
ஒரு மனிதன் எப்படி ஒழுக்கமாக இருக்கணும், ஒரு மனிதன் எவ்வளோ அறிவுபூர்வமாக இருக்கணும், எல்லாம் சொல்லாத வார்த்தையே கிடையாது குரு. அதே மாதிரி இது வந்து சித்தர் வழிபாடு. இல்லை சிலவங்கன்னா நம்ம ஒரு இது சொல்லுவோம் எடுக்கும், அவங்களுக்கு வரமாட்டாங்க. ஏதோ கோயில் குளங்கள்லாம் போயிடுவாங்க. இது சித்தர் வழிபாடுங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஆனால் அது பெரிய புண்ணியம். அது வந்தாலே பெரிய பாக்கியம். அது இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக பண்ணணும், பண்ணுவேன். அது ஐயா நடத்தி வைப்பார். போன வருஷம் எத்தனையோ தடைகள் வந்து தடைகளை தாண்டி ஐயா விடையை கொடுத்தாரு. கண்டிப்பாக கிடைக்கும். ஆத்மானந்த சாமி.
ஆத்மானந்த ஆத்மா.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு உணவிருக்கு சாமியோடு அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு.